TNPSC Group 2 உடைய salary எவ்வளவு, அதாவது நம்ம கையில வீட்டுக்கு எவ்வளவு salary கொண்டு போவோம். நிறைய பேர் வந்து சார் எனக்கு salary எவ்வளவு சார் வரும் குரூப் 4க்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால நம்ம சென்ற ஆண்டு, அதாவது இந்த குரூப் 4 உடைய salary எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டல் கிளியரா ஒரு வீடு நம்ம போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து நிறைய வந்து வரவேற்பு இருந்துச்சு. ஆனா என்னுடைய ஒரே ஒரு தாழ்மையான கருத்து என்னன்னா, அரசு தேர்வு எழுதி இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் கிளியர் பண்ணி நம்ம வந்து அரசு ஜாபுக்கு போறது பார்த்தீங்கன்னா ஒரு கனவு, லட்சியம், அது வந்து ஒரு தவம் மாதிரி. இதுல இந்த சேலரி எல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்மளுடைய லட்சியத்தை ஜெயிச்சா போதும், லட்சியத்துக்கு சேலரி எல்லாம் தெரியாது. இருந்த போதிலும் இங்க வந்து சேலரி நிறைய பேர் கேட்டதுனால நான் சொல்றேன், நல்லா கவனிங்க. TNPSC Group 2 உடைய Group 2 service, Group 2A service, அதுல வந்து இப்ப லேட்டஸ்டா வந்த நோட்டிபிகேஷன் வச்சு பார்க்கும்போது இங்க வந்து உங்களுக்கு லெவல் 18 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. Assistant inspector, deputy commercial tax, இதுக்கு எல்லாத்துக்குமே லெவல் 18. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் லெவல் 18, அதுக்கப்புறம் லெவல் 16ன்னு போயிட்டு இருக்கு. இது இபிஎஃப் அப்படிங்கிறது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு வரும். ஸோ அது கடைசி காலத்துல வந்து ரிட்டையர் ஆகும்போது நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது. சிபிஎஸ் அப்படிங்கிறது கான்ட்ரிபியூட்டரி, நீங்க வந்து எவ்வளவு பணம் வந்து உங்க இதுல இருந்து டிடெக்ட் ஆகுதோ அதே ஈக்குவலா வந்து எம்ப்ளாயரும் வந்து கொடுப்பாங்க. அதாவது வேலை செய்யறவரும் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ப்ராவிடென்ட்ல வந்து போடுவாங்க, அதே தான் வேலை கொடுக்குறவரும் பண்ணுவாங்க. சிபிஎஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி, இப்போ அடுத்தது வந்து இந்த இதுலயே இந்த லிஸ்ட்லயே லோவா இருக்கக்கூடியதுன்னு பார்த்தா லெவல் வந்து உங்களுக்கு 9, லெவல் 9 வரும். ஓகே, இருக்கலே கம்மி. சரி, இதை எப்படி வந்து பாக்குறாங்கன்னு சொல்லிடுறேன். இந்த லெவல் 18 அப்படின்னு சொல்லும் போது இதனுடைய அப்ராக்சிமேட் சேலரி, அதாவது 36,000 சொச்சம் இங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. லெவல் 9 வந்து 20,000 கொடுத்துருக்காங்களா. இது வந்து சென்ற ஆண்டு, அதாவது 2022ல வந்த நோட்டிபிகேஷன், சேம் குரூப் 2 உடைய நோட்டிபிகேஷன் அது கொடுத்துருக்காங்க. குரூப் 2Aக்கு வந்து லெவல் 9 அப்படின்னு சொல்லிட்டு 20,000 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதுல லெவல் 18 அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 36,900. ஸோ நான் அப்ராக்சிமேட்டா வந்து 37,000 எடுத்திருக்கேன். டிஏ அப்படின்னு சொல்றது டியர்னஸ் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சில எக்ஸ்ட்ரா படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேயா, அலவன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து டிஏ வந்து இருக்கும், ரொம்ப முக்கியமானது. இந்த அலவன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி பையிங் பவர் அப்படிங்கிறத வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்காகவே இருக்கக்கூடியது. அடுத்தது டிஏ, டிராவல் அலவன்ஸ். நான் இங்க வந்து கொடுத்துருப்பேன் உங்களுக்கு டிஏ அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகே, டிஏனா டிராவல் அலவன்ஸ், எம்ஏனா மெடிக்கல் அலவன்ஸ், அதுக்கப்புறம் வந்து டிடக்ஷன்ஸ். இதை தாண்டி வந்து குரூப் 2 ஆஃபீஸர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸர் தான் சொல்லணும், குரூப் 2 ஆஃபீஸர்ஸுக்கு லீவ் அண்ட் ஸ்டடீஸ்.
அந்த அலவன்ஸும் இருக்கு. அதாவது மேற்படிப்பு படிக்கிறதுக்காகவும் சம் லீவுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. டெலஃபோன் இல்லைன்னா மொபைல் அலவன்ஸ், மொபைல் பில், இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தாது, சில பதவிகளுக்கு மட்டும் வந்து இருக்கும். ஓகேங்களா? மொபைல் எக்ஸ்பென்சஸ் அந்த அலவன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இன்னொன்னு இன்டர்நெட் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இன்டர்நெட் ஃபீ இதுவும் வந்து உண்டு. ஆனா நான் இதெல்லாம் சேர்க்கல, நான் டிடக்ஷன் மட்டும் மைனஸ் பண்றேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதன்படி பார்க்கும்போது உங்களுக்கு இங்க பாருங்க, நான் எழுதியிருக்கேன். லெவல் 18க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 37,000 வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சேலரி பேசிக் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பேசிக்ல இருந்து 50%. எப்படி சார் 50% சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இப்ப இங்க பாருங்க, நியூஸ்ல வந்து இப்ப ரீசெண்டா வந்திருக்கும். இது எப்ப வந்துச்சுன்னு பாருங்க. Tamil Nadu government employees DA hike. Okay, March 12, 2024. நான் குரூப் 4 பத்தி சொல்லும் போது 48ன்னு சொல்லியிருப்பேன், 46% சொல்லியிருப்பேன். ஓகே, ஜனவரி 1ஆம் தேதி 2024 வந்து பாத்தீங்கன்னா 46ன்னு இருந்ததை 50ஆ மாத்திட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ இது வந்து இப்போ ரீசெண்ட் இந்த சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதனால இந்த 37% 50% அப்படின்னு சொல்லும் போது 18,500 ரூபா. ஸோ அதன்படி பார்க்கும்போது இப்போ இந்த ரெண்டையுமே நான் கால்குலேட் பண்ணாலே எனக்கு வந்து அப்ராக்சிமேட்லி 56,000 ரூபா வந்துருச்சு. நான் வந்து இன்டர்நெட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா mobile expenses, so and so இதெல்லாம் நான் லீவ் அண்ட் சம் எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ அதெல்லாம் நான் வந்து கால்குலேட் பண்ணவே இல்லை. ஓகே, நான் அதெல்லாம் கால்குலேட் பண்ணவே இல்லை. Leave for studies expenses, mobile expenses, telephone expenses, internet fees, இது எல்லாமே வந்து நான் சேர்க்கலை. ஸோ அதுக்கு பதிலாக TA, travel allowance, medical allowance, இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் மாறும். Karpathuias ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஜாப் வாங்கின உடனே பே ஸ்கேல் வந்து கொடுப்பாங்க, அந்த ஸ்லிப்பு பே ஸ்லிப் கொடுப்பாங்க. அதை வச்சு நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். ஸோ ஏன்னா அதில் எக்ஸாக்டாக தெரிஞ்சிடும் எவ்வளோ சேலரின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு கேட்டதுக்கு அப்ராக்சிமேட்லி ஒரு 58,000 பக்கத்தில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா தெரியல கேட்டதுக்கு, இன்னும் ஜாப்ல போகல. அவங்க சொன்னபடி பார்க்கும்போது டிராவல் அலவன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன்ஸ் எல்லாம் போக ஒரு 58,000 இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிடக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகன்னு கேட்டா, நான் சொல்லியிருந்தேன்ல இந்த சிபிஎஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஃப், இந்த இதுக்காக. ஓகேங்களா? ஸோ சிபிஎஸ் இபிஎஃப் ரொம்ப அது என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு நான் இன்னொரு வீடியோல போடுறேன். சிபிஎஸ்ங்கிறது ஒன்றும் இல்லை, கான்ட்ரிபியூட்டரி வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நீங்க வந்து உங்க சேலரியில இருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நீங்க ப்ராவிடென்ட் ஃபண்டுக்கு கொடுப்பீங்க. அதே அமௌண்ட் வந்து எம்ப்ளாயர் வந்து அதை, அதாவது கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும், அந்த ப்ராவிடென்ட் ஃபண்டுக்கே கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த சிபிஎஸ்ல உங்களுடைய ஃபண்டும் வந்து இருக்கும், பிளஸ் அவங்களோட ஃபண்டும் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து மாசம் மாசம் உங்க அதாவது இதுல சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் வழங்குற மாதிரி இருக்கும். ரைட், இபிஎஃப் அப்படிங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட் வந்து நீங்க ரிசைன், அதாவது வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டோ இல்லைனா வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது உங்களுக்கு வந்து கிடைக்கும், ஒரு பல்கா கிடைக்கும். இப்பவே வந்து இப்ப ரீசெண்டா ரிட்டையர் ஆன ஸ்டாஃப், இப்ப அப்பாவா இருக்கட்டும், அவங்கெல்லாம் ரிட்டையர் ஆயிருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிச்சுன்னு பார்த்தா கவர்மெண்ட்ல ஒரு குரூப் 2 லெவல் அப்படி வாங்குறாங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 85 to 90 lakhs பக்கத்துல கிடைச்சிருக்கு. சொல்லப்போனா அதை விட கூடவே கிடைச்சிருக்கு, பட் சொல்லலை. ரைட், ஸோ இதுதான் இபிஎஃப். இபிஎஃப்ங்கிறது சேர்த்து வச்சு வாங்குறது, அதுல கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சிட்டு இருக்கும். எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் பத்தி இன்னும் நான் ஷார்ட்டா தான் சொல்லியிருக்கேன், இதை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் சொல்றேன். ஸோ பிட்வீன் அப்ராக்சிமேட்லி லெவல் 18 இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 58,000 கிடைக்கும் அப்ராக்சிமேட்லி. இது தெரியல, இதுவும் நான் எவ்வளவு டிடெக்ட் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லலை, ஓகேங்களா? ஸோ இது வந்து அதுக்கப்புறம் நான் ரிவைல் பண்றேன். சரி, லெவல் 9 இருக்கும் பட்சத்துல 20,000 பிளஸ் 10,000 30,000, கேள்விப்பட்டதில் 34,000 பக்கத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து குரூப் 2 உடைய salary. Group 2 group 2A உடைய குரூப் 2லயே ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு சென்ற ஆண்டோடது நான் எடுத்து காமிச்சிருக்கேன். இதுல ஜேஇஓ ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸரா இருக்கட்டும், பிஓவா இருக்கட்டும், சப் ரிஜிஸ்டார் கிரேடு 2வா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே லெவல் 18 தான். ஸோ லெவல் 18 அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு 58,000மும், லெவல் 9 அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு 34,000 பக்கத்துல உங்களுக்கு கையில கிடைக்கும். ஸோ இது சேலரி. இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி டசன்ட் மேட்டர், நமக்கு சர்வீஸ் வாங்குறது தான் முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம Karpathuiasல டெஸ்ட் பேட்ச் பத்தின டீடைல்ஸ் இருக்கு. குரூப் 2 வந்து இந்த சேலரி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா, சர்வீஸ் போகணும்னு நினைச்சீங்கன்னா டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணுங்க. Thank you.